கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, தினமும் என்னை கவனி இப்படிங்கிற வேர்டு உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். சில வாகனங்களில் போகும்போது பாருங்க, பேட்டரிக்கு பக்கத்தில் தினமும் என்னை கவனின்னு ஒரு போர்டு இருக்கும். இதே போல் உங்களை கர்த்தர் தினமும் அவர் காப்பாற்றுவார். தினமும் உங்களை பாதுகாத்து பலப்படுத்துகிற கர்த்தர். ஏசாயா 27வது அதிகாரம் 2வது வசனம் 3வது வசனம், அக்காலத்திலே நல்ல திராட்சை தோட்டத்தை தரும் திராட்சை தோட்டம் உண்டாயிருக்கும். அதை குறித்து பாடுங்க, கர்த்தரை குறித்து பெருமையா பேசுங்க. அவர் என்ன செய்வார்னா, அந்த காலத்துல கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி, அதாவது உங்க குடும்பத்தை கர்த்தரை காப்பாற்றுவார். அடிக்கடி தண்ணி, அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் உங்க குடும்பத்தை உங்க விளைநிலங்களை சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் காத்து கொள்வார். அது காட்டுக்குள்ள இருந்தா கூட காட்டு மிருகங்களால் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. சில மனிதர்கள் காட்டு மிருகங்களை விட சிங்கத்தை போல கச்சிக்கிட்டு இருப்பாங்க, அவங்களாலையும் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா கர்த்தர் பாருங்க, அதை தினமும் அதை காப்பாற்றி தண்ணி எப்ப எல்லாம் தேவையோ தண்ணி தருவார். உங்க வீடு, உங்க தோட்டம், நீங்க இருக்கிற இடம் அப்படி குளிர்ச்சியா இருக்கும். ஏன்னா கர்த்தருக்கு தெரியும் என்னென்ன கொடுக்கணும்னு. அவர் என்ன செய்யறா பாருங்க, இரவும் பகலும் அவர் பாதுகாத்துக் கொள்ளுகிறார். ஏதேன் தோட்டத்தை அங்க வீசிக்கொண்டிருக்கிற சுடர்வெளி பட்டயத்தை கொடுத்து தூதர்களை கொண்டு காத்தது போல உங்களையும் பாதுகாக்கிற கர்த்தர் தினமும் உங்களை சந்திப்பார். ஏன்னா நீங்க இரவும் பகலும் குடும்ப ஜெபம் பண்றதுனால் உங்க வீட்டை சந்திப்பார், உங்க வீட்டை பாதுகாப்பார், உங்க சத்தத்தை கேட்பார். அது மட்டும் இல்லை, அந்த திராட்சை தோட்டத்தை பற்றி அது ஏசாயா 4 5வது அதிகாரத்துல 4வது வசனம் 2வது வசனத்துல பாருங்க, அதை நான் வேலி அடைப்பேன், அதுல உள்ள கற்களை பொறுக்குவேன், அதுல உள்ள திராட்சை நற்குல திராட்சை செடியை நட்டு ஒரு கோபுரத்தை கொடுத்து அது நல்ல பழத்தை நல்ல ரசம் என்று காத்திருக்கிறார். உங்களுக்கு தினமும் வருமானம் வர்ற ஒரு ஃபேக்டரி மாதிரி தினமும் உன்னத பாட்டில் சொன்ன அடைக்கப்பட்ட தோட்டத்தை போல வைத்து தினமும் தண்ணி பாய்ச்சி உங்களை சந்தித்து உங்க கூட இருந்து உங்களை மகிழ்ச்சியின் குடும்பமாக, மன மகிழ்ச்சியின் குடும்பமாக, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று சொல்லும்படி இன்று கர்த்தர் உங்க வீட்டை சந்திக்க வரார். அவரோடு உரையாடுங்க, அவர் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுகிறார். உங்க குடும்பத்தை கேர் பண்ணிட்டார். தினமும் உங்களை கவனிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, எங்க குடும்பத்தை வேலிடத்து பாதுகாத்து ஆண்டவரே, கற்களை எடுப்பேன், முள்ளுகளை எடுத்துருவேன், அந்த சபையில குள்ள நிறைய தூக்கி தூர போட்டுருவேன்.
சொல்ற குள்ள நரியை பிடிங்கன்னு. அந்த தோட்டம் பிஞ்சும் பூவுமா இருக்கிறது. அப்படிப்பட்ட பிகினிங் அந்த வளர்ந்து வருகிற சபையை கர்த்தர் பாதுகாப்பார். போதகர்களை அவர்கள் தூக்கி கரங்களை வைத்து ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.